ஜானா? ஐசக். ஐசக் என்ன பண்ணாருன்னு சொல்லியிருந்தேன்? ஆ, குப்பை பறக்குனார். சரியா? ம், வெரி குட், வெரி குட். போதும் போதும். சரி, இப்போ இந்த கதையில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல யாரை பார்த்தோம்? காலையில் மூணு கதை சொல்லியிருந்தேன், அப்படி தானே? இப்போ என்ன ஒரு கதை சொல்லியிருந்தேன்? ஃபர்ஸ்ட் கதை டேவிட் எத்தனை வயசுல வேலைக்கு போனார்? அவர் இருந்த தேசத்துக்கு பேர் என்ன? ஸ்காட்லாந்து. என்ன தேசம்? அம்மா பேர் என்ன? அப்பா பேரு நீல் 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 லிவிஸ்டன். ம், சரியா? சரி, ஓகேயா? இப்போ நம்ம ஜோம் பண்ண போகிறோம். நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கேம் அந்த அக்காட்ட கொடுத்துருக்குறேன். இந்த கேமு பண்ணி முடிச்சுட்டு ஒவ்வொருத்தங்க ஜோம் பண்ணணும். சரியா? யாரெல்லாம் நல்லா ஜோம் பண்ணுறீங்களோ உங்களுக்கு என்ன பண்ணுவேன்? பெரிய பரிசு தருவேன். சரியா? நான் வச்சிருக்கிறதுல இன்னைக்கு பெரிய பரிசு தருவேன். பெரிய பரிசுனா பரிசு பெருசாக இருக்கா, சொத்தோலையாக தான் இருக்கும். சரியா? நாலு பலூன் வந்திருக்கு. சரியா? ஓகேயா? யாரெல்லாம் அழகாக ஜோம் பண்ணுறீங்கன்னு பார்க்கணும். முழங்கால் படிடுங்க பார்க்கலாம். ஒழுங்கா முழங்கால் போடுங்க பார்க்கலாம். ம், கண்ணை மூடுங்க, கை கூப்புங்க. சரியா? கை கூப்புங்க. எல்லாரும் கை கூப்புங்க பார்க்கலாம். கண்ணை மூடுங்க. தம்பி மஞ்சள் கலர் டிஷர்ட் கண்ணை மூடுமா? கை கூப்புங்க. ஏசப்பா எங்களை ஆசீர்வதிங்க, உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குறோம், எங்களை வழி நடத்துங்க ஏசப்பா, எங்களை பாதுகாக்கணும், ஆசீர்வதிக்கணும் ஏசப்பா. நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கிற பைபிளை வாசிக்கணும், எங்கள் வீட்டில் ஜெபம் பண்ணணும் ஏசப்பா, ஆசீர்வதிங்க. இன்னைக்கு நாங்கள் என்னெல்லாம் கற்றுக்கொண்டோமோ எங்கள் வாழ்நாள் முழுவதும் அந்த வசனம் எங்களுக்குள்ள இருக்கணும். அந்த வசனம் நாங்கள் கடைபிடிக்கணும் ஏசப்பா, எங்களை ஆசீர்வதிங்க. எங்களை ஆசீ ஏசப்பா ஒரு நாள் உம்மோட வருகை இருக்கு ஏசப்பா, அந்த வருகைக்கு நாங்க போகணும். அந்த வருகை உங்க ரத்தத்தினால எங்களை கழுவுங்க, பரிசுத்தமாக்குங்க, பரிசு ஆசீர்வதிங்க. ஆமென். கர்த்தர் நம்முடைய ஜெபங்களை கேட்டார். கரங்களை தட்டுங்க பார்க்கலாம். சரி, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு உங்களுக்காக ஒரு ஜெபம். யார் வீட்டில் வீட்டில் கடன் இருக்கு, எங்கள் வீட்டில் எப்போதும் சண்டை போடுவாங்க, அவங்க கை தூக்குங்க பார்க்கலாம்.
எல்லாத்துக்குமே கை தூக்குறீங்க, எதுக்கு தெரிஞ்சுன்னு கை தூக்குறீங்களா? சரி, உங்களுக்காக ஜெபம் பண்ணணும். எல்லாரும் வலது கரங்களை உயர்த்துங்க பார்க்கலாம். இதெல்லாம் வீட்டில் போய் கடைபிடிக்கணும், சரியா? ரைட் ஹேண்ட், சாப்பிட்ற கையை உயர்த்துங்க. மேடம் முழங்கால் போடுங்க மேடம். ம், வலது கை உயர்த்துங்க, வலது கை. ம், கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க. நல்ல பிள்ளை இல்லை. ஏசப்பா எங்களை ஆசீர்வதிங்க, உங்க கரத்தின் அன்பு எங்களை ஆசீர்வதிக்கணும். எங்க அப்பா அம்மாவை ஆசீர்வதிங்க, எங்க அப்பா எங்க வீட்டை ஆசீர்வதிங்க, கடன் பிரச்சனை எல்லாம் மாற்றுங்க, சமாதானத்தை தாங்க, சந்தோஷத்தை தாங்க, ஒரு குறைவில்லாம எங்க அப்பா அம்மாவை ஆசீர்வதிங்க, எங்க குடும்பம் ரட்சிக்கப்படணும், எங்க வீட்டுக்கு வாங்க ஏசப்பா, எங்க எங்க வீட்டுல இருக்கிற எல்லாரையும் ஆசீர்வதிங்க. ஆமேன். கர்த்தர் நம்முடைய ஜெபங்களை கேட்டார். எல்லாரும் கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம். சரி, உங்க வீட்டை யார் ஆசீர்வதிக்க போறா? நம்புறீங்களா? அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆ, உட்காருங்க.